கடவுளிடம் ஒரு பக்தன் அல்லது பக்தை அவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கந்த புராணத்துல முருகப்பெருமானே சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. தெளிவான அறிவோடு இருக்கணுமா, எல்லாரிடத்திலும் அமைதியாகவும் இனிமையாகவும் பேசணும், உணர்ச்சியை வென்றவனாக நடந்து கொள்ளணும், எவரிடமும் எந்த விதத்திலும் பகைமை பாராட்டாமல் இருக்கணும், எப்பொழுதும் கருணை கொண்ட மனதோடு இருக்கணும், தீய செயல்களை சிந்திக்காதவனாக இருக்கணும், நல்ல காரியங்கள் செய்பவனாகவும் பிறர் இன்ப துன்பங்களில் ஈடுபாடு கொண்டவனாகவும் இருக்கணும், எல்லா உயிர்களிடத்திலும் கடவுள் இருப்பதை உணர்ந்தவனாகவும் ஏற்றத்தாழ்வு பார்க்காதவனாகவும் செயல்பட வேண்டும். பிறர் குறைகளை பற்றி கவலைப்படாமல் அவனுக்கு நாம உதவி செய்யணும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்பவனாகவும் இருக்கணும். இது எல்லா குணநலங்களும் இருந்தும் ஈடுபாட்டோடு என்னிடம் பக்தி செலுத்தக்கூடிய எவனோ அவனே உண்மையான பக்தன். இது முருகருக்கு மட்டுமில்ல, எல்லா தெய்வங்களுக்குமே பொருந்தும். இதுல இருக்கக்கூடிய சில குணங்கள் நம்மிடம் இருக்கும், சில குணங்கள் நம்மிடம் இல்லாமல் இருக்கும். அதை மாற்றி அமைத்து ஒரு பக்தனாக இருப்பதே நல்லது.